தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, ஆசீர்வதிக்கிறவரே நன்றி. தேறுதல் படுத்தி ஆற்றுப்படுத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம் பெயரை வாழ்த்துகிறோம். வல்லவராய் வல்லமை நிறைந்தவராய் எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் ஆளுகை செய்கிறீரே நன்றி. புதிய மாதத்தில் புதிய நாளிலே முதல் நாளிலே எங்கள் வாழ்வை முழுமையாய் ஆசீர்வதித்தீரே நன்றி. ஆளுகை செய்தீரே நன்றி. அரவணைத்துக் கொண்டீரே நன்றி அப்பா. வல்லமையின் அன்பிலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வேரூன்றச் செய்தீரே நன்றி. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அன்பின் இரக்கத்தை வெளிப்படுத்தினீரே நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதிப்பீராக. இரவு உமக்கு சொந்தமாய் மாறுவதாக. இரவின் பாதுகாப்பு உம்முடையதாய் இருப்பதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை உள்வாங்கியவர்களாக, உம்முடைய ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை நிரம்ப பெற்றவர்களாக நாங்கள் வாழ எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு எல்லா விதத்திலும் கட்டி எழுப்புவீராக. உம்முடைய அன்பின் இரக்கத்தை வெளிப்படுத்துவீராக. மன நிறைவோடு நிம்மதியாய் நாங்கள் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற இரவை நீரே பொறுப்பெடுப்பீராக. அப்பா, பய உணர்வுகள், பயங்கர வித்தியாசமான எண்ணங்கள் எங்கள் வாழ்விலிருந்து எங்கள் குடும்பத்திலிருந்து இந்த இரவிலே நீங்குவதாக. ஆறுதல் தேறுதலும் இந்த இரவின் உறக்கத்தின் வழியாய் எங்களுக்கு கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.